கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். தேவன் தம்முடைய கிரியைகளை நிறைவேற்றி முடித்த பின்பு எந்த நாளில் ஓய்ந்திருந்தார்? தேவன் ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் எந்த நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார்? தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார். தேவன் மனிதனை எவ்வாறு படைத்தார்? தேவன் பூமியின் மண்ணிலிருந்து மனிதனை படைத்து அவனுக்குள் ஜீவ சுவாசத்தை ஊதினார். தோட்டத்தின் நடுவில் இருந்த இரண்டு மரங்களின் பெயர் என்ன? ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியும் மரமும். தேவன் மனுஷனுக்கு துணையாக மனுஷியை எவ்வாறு உருவாக்கினார்? தேவன் மனுஷனின் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து மனுஷியாக உருவாக்கினார். தேவன் தான் படைத்த மனிதனை எங்கே வைத்தார்? கிழக்கிலே ஏதேன் என்ற தோட்டத்தில் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனுக்கு இட்ட முதல் கட்டளை என்ன? நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.